செவ்வாய் அப்படின்னா நம்ம பொதுவாக என்ன ஜாதக ரீதியாக சொல்கிறோம், தோஷம் அது இதுன்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த செவ்வாய் தோஷத்துக்குள்ளேயே இதில் போகலை, அந்த கான்செப்டே இல்லை. செவ்வாய் ஒரு கிரக ரீதியாக யாருக்கு யாருக்கு எப்படிலாம் வேலை பார்க்கும் அப்படின்னு பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அது எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு திரிகோணத்தில் அதோட நட்பு கிரகம் பகை கிரகம்னு இருக்கு இல்லையா, அதில் நட்பு கிரகங்களோடு சேர்ந்தால் நல்ல பலன்களையும் பகை கிரகங்களோடு சேர்ந்தால் தப்பான பலன்களையும் செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அமைப்பில் ஒரு உதாரணத்துக்கு செவ்வாயோட கேது சேருது. இந்த செவ்வாயோட கேது சேர்ந்தால் என்னென்ன செய்யும்? அப்போ ஃபஸ்ட்டு வந்து கேதுன்னா பிரிவு, பிரிக்கணும், அதே மாதிரி சுருக்கணும். அதாவது ரெண்டு கான்செப்ட் வச்சுருப்பாங்க. அதாவது உறவு முறைகளை பிரித்து வச்சிரும், பொருளாதாரம் அந்த மாதிரி வர்ற விஷயத்தில் சுருக்கி வச்சிரும். இது ரெண்டு விதமாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம பொதுவாக சொன்னோம்னா கேது சுருக்கிறது தானே அப்படின்னு கான்செப்ட் வரும். உறவு முறைகளை பிரித்து வச்சிரும், பொருளாதார ரீதியாக இருக்கிறது சுருக்கி வச்சிரும். இப்போ பாருங்கள், ஒருத்தருக்கு செவ்வாய்க்கு அப்புறம் கேது இருக்குது. வீடு தோட்டம் நிலம்னு சொல்லி எதெல்லாம் பூமிக்குள்ளே சேருதோ, இந்த பூமி எதெல்லாம் வருதோ அவருக்கு சுருங்கிரும். ஒன்று சுருங்கும், அல்லது கோர்ட்டு ஸ்டேஷன் பிரச்சனைன்னு இருக்கும். செவ்வாய் கேதுன்னு ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சிருக்குதுன்னா திருமணம் லேட்டாக நடக்கும், திருமணத்தை நடத்த விடாது. திருமணத்தை நடத்தி வச்சாலும் கோர்ட்டு ஸ்டேஷன் நிற்க வைக்கிறதும் அதுதான். அது பெண்கள் ஜாதகத்தெல்லாம் இருந்ததுன்னா நிறைய கஷ்டம். அப்போ அந்த ரெண்டையும் கவனமாக இதில் பார்க்கணும். ஏன்னா வீடு சொத்து சுகத்துலேயும் செவ்வாய்க்கு எது பிரச்சனை பண்ணும், திருமணத்துலேயும் கோர்ட்டு ஸ்டேஷன் பிரச்சனைன்னு கொண்டு வரும். அடுத்தது இது ரெண்டு தான் பண்ணுமா அப்படிலாம் இல்லைங்க, நிறைய அதில் கிடக்கு. அப்போ அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய கணவர், இப்போ ஒரு பொண்ணு இருக்குது, அவருக்கு வரக்கூடிய கணவர் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயோட கேது இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி அவருக்கு அடிதடி சண்டை சச்சரவெல்லாம் உருவாகி ஃபைனல் பண்ணி வச்சுருப்பார். அந்த மாதிரி ஒரு சமயம். அல்லது பாருங்கள், ஏற்கனவே அடிபட்டது ஆப்ரேஷன் பண்ண தையல் போட்டதுன்னு தான் அந்த கணவர் அமைவார் ஒரு பொண்ணு ஜாதகத்துக்கு. அப்போ செவ்வாயோட கேது இருக்குது அப்படின்னு கான்செப்ட் வந்ததுனாவே இந்த அமைப்பை எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்தது பாருங்கள், மேரேஜ் ஆகலை அந்த பொண்ணுக்கு. மேரேஜ் ஆகாமல் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது? மேரேஜ் ஆனால் தான் புருஷன் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்குவீங்க. சப்போஸ் மேரேஜே ஆகலை, ஒரு 15-16 வயசில் ஒரு பொண்ணு வருது, இந்த மாதிரி ஜாதகம் இருக்குதுன்னு அந்த ஜாதகத்துக்கு பார்த்து பலன் எப்படி சொல்லுவீங்க? அப்போ இதுக்கு முன்னாலேயே ஏற்கனவே சில விஷயம் நடந்துகிட்டு இருந்தால் தானே கன்ஃபார்ம் பண்ணுவீங்க.
அப்போ சகோதரன் செவ்வாய் தானுங்க. அந்த சகோதரனுக்கு பாருங்க, ஏற்கனவே அடிபட்டிருக்கும், ஆப்ரேஷன் பண்ணிருப்பாங்க, தையல் போட்டிருப்பாங்க, அல்லது அந்த சகோதரனுக்கு வந்து பல்லில் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க, கரெக்டாக இருக்கும். சகோதரனுக்கு சொத்து அமையாது. அப்பா இருப்பார், சகோதரன் இருப்பாங்க, இந்த ஒரு ரெண்டு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கிறான். அந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்குது, இந்த பையனுக்கு சொத்து வராத அளவுக்கு ரெடி ஆயிரும். எப்படி ரெடி ஆகும்? அப்பா கடன்காரனாயிருவார், அல்லது சொத்தை விற்று போட்டு வெளியில் போகலாம், சின்ன இடமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சுருக்கிக்கிடுவார். அப்போ இதை வச்சே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கேது சேர்ந்துச்சுன்னா மாப்பிள்ளை அமையணும், அதே மாதிரி எந்த ரூட்டில் அமையணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு எடுத்திங்கன்னா, இந்த செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம். அப்போ இன்ஜினியரிங் முழுக்க அதில் வந்துடலாம். கேது சேர்ந்துச்சுன்னா இன்ஜினியரிங் காலேஜில் வேலை செய்கிற ப்ரொஃபஸரோ அதை சொல்லிக் கொடுக்குற வாத்தியாரோ இருந்தாருன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் இன்ஜினியரிங் சொல்லிட்டோம், கேது இந்த செங்கல் சூழலாம் வச்சு எரிப்பாங்க இல்லையா, அங்கே வேலை செய்கிற மாப்பிள்ளை அமைவார். எனக்கு அனுபவத்தில் ஒருத்தர் அப்படி தான் பண்ணார். இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். முடித்த பின்னால் தான் செங்கல் சூளையில் வேலை செஞ்சிட்டு இருக்கான். ஆனால் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான் உண்மை, ஆனால் செங்கல் சூளையில் வேலை செய்கிறான். அப்போ அது கரெக்டாக மேட்ச் ஆச்சு. அது அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பும் அதில் வந்துடும். இப்போ இந்த செவ்வாய் கேது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா புருஷன், புருஷனுக்கே பல்லு இல்லாத ஆள்லாம் நிறையா இருக்கான். சொத்த பல் இருக்கிறது, ஏரல் மாதிரிலாம் பல்லு இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சில அந்த அமைப்புகள்லையும் வரும்போது கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துடலாம். இது செவ்வாய்க்கு அப்புறம் கேது அந்த திரிகோணத்துலேயோ இல்லை செவ்வாயோடவோ கேது இருந்தால் அது வந்து ஓவராலாக இது வந்து செவ்வாயும் கேதுவும் நல்ல நிலைமையில இருந்தால் வேறு மாதிரி இருக்கும், மைனஸ் ஆனால் இதெல்லாம் அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்தது பாருங்கள், செவ்வாயோட ராகு இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் வேறு பிரச்சனைகளை இதே அளவுக்கு பண்ணும், அது வேறு பிரச்சனைகளை பண்ணும். அதை விட செவ்வாய் சந்திரனுக்கு போயிடலாம். செவ்வாய்க்கு அப்புறம் சந்திரன், செவ்வாய்க்கு அப்புறம் சுக்கிரன், இந்த மாதிரிலாம் இருந்துருச்சுன்னா அந்த ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் வந்து வீரியக்காரகன்னு பேர் வந்துடும். சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் தப்பு பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஒரு பொண்ணு ஜாதகத்துலேயோ பையன் ஜாதகத்துலேயோ இருக்குது அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இதெல்லாம் நம்ம ஐயாட்ட கூட அடிக்கடி சொல்லுவோம். செவ்வாய்க்கு அப்புறம் சுக்கிரன், சந்திரன், அது குருவுக்கு அப்புறம் சுக்கிரன் சந்திரன், அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா இந்த கேது இந்த புதன்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க டோட்டலாக தப்பாக போயிடும்.
ரொம்ப தப்பாக போயிடும். குடும்பம் பண்ணுறதுக்கு முடியாத அளவுக்கு தப்பாக போயிடும். அப்போ அந்த இடத்துல கள்ளக்காதல், அப்புறம் திருமணம் தாண்டிய உறவு, இதில் எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயை வச்சு தான் நம்ம சுகமாக இருக்க போகிறோமா, கெட்டு போக போகிறோமா, அந்த திடகாத்திரம் குடும்பம் பண்ணுறக்கு முடியுமா முடியாதா, அதில் திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறதுலாம் இதில் தான் இருக்குது. நம்ம எல்லா கிரகத்தையும் தேடுறோம் போடுறோம், ஆனால் செவ்வாயை ஒன்றை வச்சுமே அழகாக அந்த செவ்வாயோட காரகத்தில் எத்தனைலாம் இருக்குது. திருமணம் பண்ணலாமா, சொத்து அமையுமா, கூட பிறந்தவன் சரியாக இருக்குமா, மேரேஜில் கணவர் நல்லா இருப்பாங்களா, இன்னும் அந்த ரத்த வீரியம் நல்லா இருக்குமா, தாம்பத்தியம் சிறப்பாக இருக்குமா, எல்லா விஷயத்தையும் செவ்வாயை வச்சே சொல்லிடலாம். அந்த செவ்வாய் ஒருத்தர்கிட்டே எல்லா விஷயத்தையும் கணக்கெடுத்துடலாம். செவ்வாய்க்கு அப்புறம் எந்த கிரகம் இருக்குது, 100% இதான் நடக்கும். இப்போ ஒரு சமயத்தில் ஒரு ஜாதகம் கொடுத்தாரு ஐயா கூட, மீன லக்னம், 7ல் செவ்வாயும் சனி நிற்கிது. 41 வயசுங்களா 43 வயசுங்களா ஐயா? 43 வயசுக்கு கல்யாணம் இல்லை. அதுக்கு இன்னும் காரணம் நிறைய காரணம் எடுத்தோம். ஆனாலும் செவ்வாய் சனி சேர்ந்ததுன்னா செவ்வாய் மங்களக்காரகன், அந்த சனி அசிங்கப்படுத்தணும், ஏன்னா 12 கூடையவன். இதில் பாருங்க, லக்னத்துக்கு 2க்கும் 12 கூடையவர் 7ல், இது வரைக்கும் திருமணமே இல்லை. அது ஐயாட்ட பேசும்போது ரொம்ப அது ஒரு பேச பேச சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. ஜாதகம் பார்க்குற நம்மளுக்கு சந்தோஷம், அந்த ஜாதகருக்கு கஷ்டம். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு சூழல்லையும் இந்த செவ்வாய் ரொம்ப ரொம்ப அதீதமான வேலையை செய்யும். அது மாதிரி 9 கிரகத்தில் இன்னும் 8 கிரகம் அப்படியே இருக்கும். அந்த 8 கிரகத்துக்கும் பலன் எடுக்கும்போது இன்னும் அழகாக நல்ல ஒரு விஷயம் கிடச்சிரும். இது பொதுவாக செவ்வாய் சூரிய கணக்கில் வந்துடுறோம். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரனை மட்டும் எடுத்துக்கங்க. சுக்கிரனோட சூரியன் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குன்னு பாருங்க. சுக்கிரனோட சூரியன், இப்போ சுக்கிரனுக்கு அப்புறம் ஒரு சூரியன் இருக்குது. அந்த பொண்ணு ரொம்ப திடகாத்திரமான பொண்ணு, ஆளுமை மிக்கது, கௌரவம் மிக்கது, வேலைக்கு அரசு வேலைக்கு போவாங்க, நல்லா அதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். குழந்தை பிறக்குமா ஒரு கேள்வி வந்துடும். சுக்கிரனோட சூரியன் சேர்ந்து நெருங்கிய அஸ்தமனம் ஆகிறாரு, இல்லை நெருங்கி இருக்கிறாரு அப்படின்னா பாருங்க, அவருக்கு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வந்தே தீரும். ஆணாக இருந்தாலும் வரும், பெண்ணாக இருந்தாலும் வரும். அப்போ ரொம்ப கவனமாக சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகும், அந்த கர்ப்பப்பை பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து 100% அந்த மேரேஜ் வைக்கிறப்பல சேர்த்து வைக்கிறப்பல கணக்காக பார்த்து வைக்கணும். இல்லைன்னா 100% தப்பாக போயிடும், குழந்தை பிறக்கிறதுக்கு கஷ்டமாகி போயிடும். அடுத்தது சூரியனும் சனியும் சேர்றதுன்னு வச்சுக்கோங்க. இது இருக்கிறதுலையே பெரிய தோஷம். ஆனால் ஒரு பக்கம் இது நல்ல விஷயமும். வேலை கிடைக்கணுமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமா, சூரியனும் சனி இல்லைன்னா கிடைக்காது. அது ஒரு பக்கம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், சூரியனும் சனியும் சேர்ந்தவங்களில் ஒரு குறிப்பிட்ட அந்த சுபகிரகம்லாம் பார்க்காம விட்டுருச்சுன்னா அவங்க ஃபேமிலியில் இறக்குறதே பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத மரணங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேமிலியில் இந்த சூரியன் சனி கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலியில் இறக்குறவங்க தெரியாமலே இறப்பாங்க. அதாவது தெரியாமன்னா இப்போ ராத்திரி தூங்குவாங்க, இறந்து போயிருப்பாங்க, தெரியாது. வெளியில் போய் ஏதோ சூசைட் பண்ணியிருப்பாங்க, தெரியாது. அது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து அந்த இறந்துட்டாருங்கிற ஒரு ஃபீல் வரும். இதுவும் வரலாம். ஒரு சிலருக்கு பாருங்க, அந்த இறந்த பின்னால் ஃபேமிலிக்குள்ளே சண்டை வரும் பார்த்துக்கிங்களா. இந்த சவத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே வைங்க இங்கே வைங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனை நடக்கும். இதுலேயும் அந்த சூரியன் சனியோட தாக்கம் இருக்கும். அப்போ இந்த சூரியன் சனி இருக்கிறவங்க ஜாதகத்தில் அது சுபமாக இருந்தால் வேறு விதமாக வேலை செய்யும், நல்ல விதமாக. அசுபமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இறப்புகளில் சரியான ஒரு தீர்வை தராததாக நடக்கும். அது வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து அதுக்கு உண்டான கோயில் குளங்கள்லாம் போய் அதை சரி பண்ணிக்கணும். எந்த ராசியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கான கோயில்களுக்கு போய் வந்தால் கொஞ்சம் சௌரியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ப்ளஸ், இந்த சூரியனோட குரு சேருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியனோட குரு சேர்றவங்களில் அதிக பேர் கடங்காரனாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். கௌரவ கடன். ஏன்னா இப்போ குரு வந்து சிம்ம லக்னம், எட்டுக்குடையவர். அவர் அந்த சிம்ம லக்னத்துக்கு எங்கே வேணாலும் குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கட்டுங்க. கௌரவத்துக்காக கடன் வாங்கி கடன் வாங்கி கடங்காரனாக இருப்பார், பெரிய கடங்காரனாக இருப்பார். ஆனால் நம்ம சொல்லுவோம் ராஜகிரகம். ஏப்பா சூரியன் ராஜகிரகம், குரு ராஜகிரகம், குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி சொல்லிக்கிட்டே இருப்போம். அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்க, குருவோட சூரியன் சேர்ற அத்தனை பேருக்கும் அதாவது நல்லா இருந்தா. ஆனால் பொதுவாகவே என்ன செய்யுதுங்க, இது 8 கூடையவர் லக்னத்துக்கு கூடையவர் சேர்ந்துட்டாருனாவே கடங்காரனாக்குவார். அதே மாதிரி பாருங்க, 5 கூடையவர் அவரே தானே, கௌரவத்துக்காக கடன் வாங்கி பெரிய கடங்காரனாக இருப்பார். அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன்.
குருவும் சூரியனும் சிம்ம லக்னத்துக்கு 2ல் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார், வரையாதிபதி சாரத்தில். அந்த ஜாதகத்தை வாங்கின உடனே எப்போ எத்தனை லட்சம் கடன் இருக்குன்னு தான் கேட்டேன். அவர் சொல்கிறாரு, வீடு கட்டினேன் 20 லட்சம் கடன் வச்சுருக்கேன், கல்யாணம் முடித்தோம் 10 லட்சம் கடன், இப்படி வண்டி கார் எடுத்தோம் அதில் ஒரு 10 லட்சம் கடன், ஆக மொத்தம் அப்படியே பல்காக ஒரு 40-50 லட்சம் வச்சுருக்குறோம். ஆனால் என்னடா பண்ணோம்னா எல்லாம் சுகமாக தான் இருக்குது, ஏதோ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு கிரக இணைவுகளையும் பார்க்குறப்ப அவ்வளோ கருத்துக்கள் இருக்குது, அவ்வளோ யோகமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தி ஒன் பை ஒன்னாக நம்ம போனோம்னா யோகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுலேயும் இருக்குது. அடுத்தது சந்திரன் சனி புணர்ப்பு தோஷம் பொதுவாக சொல்லிடுவோம். இந்த சந்திரன் சனி இருக்கிறவங்களுக்கு பாருங்கள், தொழிலே அமையாது. தொழிலில் 6 மாதத்துக்கு ஒருக்கா மாற்றிக்கிட்டே இருப்பார், இல்லை இடம் மாறிக்கிட்டே இருப்பார். அது இந்த சந்திரன் சனி வந்துட்டாவே நான் விளையாட்டு போக்கில் சொல்லுவோம், நீ குட்டி போட்ட பூனை மாதிரி வேலைக்கு ஓடிட்டு இருப்ப, இந்த இங்கேருந்து அங்கெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுவேன், அங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணுவேன், இங்கேருந்து உடனே அங்கே ஷிஃப்ட் பண்ணுவேன், எதுக்கு ஓடுறனே தெரியாது அப்படின்னு ஒருத்தரை கேட்கும்போது அவர் அப்படி தான் சொன்னார். எங்கள் வீட்லேயே என்னை குட்டி போட்ட பூனைன்னு தான் சொல்லுவாங்க, நீங்களும் என்னை சொல்கிறீங்களே. ஏன்னா குட்டி போட்ட பூனை ஒரு இடம் 2 நாளைக்கு வச்சுருக்கும், ஒரு நாளைக்கு வச்சுருக்கும், மாற்றிக்கிட்டே இருக்கும். இந்த சந்திரன் சனி புணர்ப்பு தோஷத்தில் காம்பினேஷன் ஆகிறவங்களுக்கு சரி, அதே மாதிரி மேரேஜ்லேயும் அப்படி தான் பார்த்துக்குங்க. சிக்கிக்கிட்டு சின்ன விடுவாங்க, பொண்ணு அமையுது மாப்பிள்ளை அமையுது, இந்தா வந்துச்சு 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 ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், நீ பொண்ணு பார்க்க போனீங்கன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிரா, உனக்கு ஆகாதியா அப்படின்னா, ஆமாங்க நம்ம போகிற நேரம் போகிறோம் அதெல்லாம் மேரேஜ் ஆயிடுது. அதை ஒருத்தர் சொன்னார், நாங்கள் காலையில் தான் போகலான்னு பேசிக்கிட்டு ரெடி ஆகுறோம், அந்த பொண்ணு முத நாள் ராத்திரியே வேற ஒருத்தரோட ஓடி போயிடுச்சு. ஆமாங்க ஐயா அப்படியே சொன்னாங்க. ஏய் இப்படி தாயா நடக்குது அப்படின்னாங்க. அந்த புணர்ப்பு தோஷத்துக்கான தன்மையும் அந்த கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கும் அது செய்யுது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இப்போ சமயத்தில் நேற்று முந்தினாலே வந்திருந்தாங்க, 30 வயசாகுது, சந்திரன் அனுச நட்சத்திரத்தில், மீனத்தில் சனி சுயசாரத்தில் உத்திரட்டாதியிலே இருக்கார். ரெண்டும் திரிகோணத்தில் இருக்குது, ரெண்டும் அந்த புணர்ப்பு தோஷம் வேலை செய்யும். இது என்ன பண்ணாலும் சிக்கல் தாங்க. அது இல்லாமல் அந்த பொண்ணுக்கு கன்னி லக்னம், 5க்கும் 6க்கும் உடையவர் சனி பகவான், இதுக்கு 11க்கு உடையவர் சந்திரன், இது 5ல் இருக்குது, ரெண்டும் திரிகோணத்தில் 7ல இருந்தே பார்க்குறாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துழைப்பு தராது. ஏன்னா 5 7 பார்வை இருக்குது. இந்த பொண்ணு ஆசைப்பட்டதுனாவே அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிரும் வேற ஒருத்தரோட அப்படின்னொடனே. இதுக்கு பாருங்க, அந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, 3 டிகிரி வாங்கியிருக்கு, காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்குது.
ஆனால் கல்யாணம் ஆகலை, எந்த சூழல்லையும் ஒத்துழைப்பு தரமாட்டேங்குது. அப்போ ஒவ்வொரு கிரக ரீதியாக இந்த கிரகம் இதை செய்யும். அப்போ அது நல்ல விதமாக இருந்தால் நல்லது செய்யுது, தப்பாக இருந்தால் தப்பாக செய்யுது. ஏன்னா இப்போ இந்த கன்னிலக்கணத்துக்கு 11 கூடைய சந்திரன் 6 கூடையும் சாரம் வாங்கியிருக்காரு, 7ல் போய் 6 கூடை நிற்கிறாரு. 6 7 கனெக்ஷன் ஆகலாமா? ஆகப்படாது. 6 7 7 8 இந்த பாவம் கனெக்ஷன் ஆச்சுன்னா ஏதோ ஒரு பக்கம் தப்பு. அது அனுபவத்தில் நடைமுறையில் நிறைய நடக்கும், பார்த்து வச்சுக்கலாம். அப்போ இந்த கிரக ரீதியாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி நல்லபடியாக அதை ஜாதகத்தை பார்த்து பலனை கொடுக்கும்போது நல்ல விதமாக இருக்குன்னு சொல்லி அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்கள். நன்றி.